எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் இரண்டாம் பருவத்தில் நாலாவது பாடம் வேதியியல் சமன்பாடு இந்த பாடத்தில் நேற்று பார்த்த வினாடிலிருந்து தொடர்ச்சியாக நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு எலக்ட்ரான் இழப்பினால் உருவாகும் அயனி என்ன? K plus. ஒரு எலக்ட்ரான் இழப்பினால் உருவாகும் அயனியின் பெயர் வந்து கே ப்ளஸ். ஒரு எலக்ட்ரானை இழந்து நேர்மின் அயனியை தரும் தனிமம் என்னது அப்படின்னா சோடியம். ஒரு எலக்ட்ரானை இழந்து நேர்மின் அயனியை தரும் தனிமத்தின் பெயர் வந்து சோடியம். அடுத்து ஒரு எலக்ட்ரானை இழந்து எதிர்மின் அயனியை தரும் தனிமம் வந்து குளோரின். ஒரு எலக்ட்ரானை இழந்து எதிர்மின் அயனியை தரும் தனிமம் வந்து குளோரின். அடுத்து ஒரு நடுநிலை அணு எலக்ட்ரான் எலக்ட்ரானை ஏற்பதால் உருவாகும் அயனியின் பெயர் வந்து எதிர் அயனி. ஒரு நடுநிலை அணு எலக்ட்ரானை ஏற்பதால் உருவாகும் அயனியின் பெயர் வந்து எதிர் அயனி. அடுத்து உலோகங்கள் வேதிவினையில் ஈடுபடும் பொழுது எலக்ட்ரான்களை இழந்து எந்த அயனியை உருவாக்குகிறது அப்படின்னா நேர் மின் சுமை. உலோகங்கள் வேதிவினையில் ஈடுபடும் போது எலக்ட்ரான்களை இழந்து எந்த அயனியை உருவாக்குகிறது அப்படின்னா நேர் மின் சுமை. அடுத்து புளூரின் ஒரு எலக்ட்ரானை ஏற்பதால் உண்டாகும் மந்தவாயு அமைப்பு பெயர் வந்து நியான். புளூரின் ஒரு எலக்ட்ரானை ஏற்பதால் உண்டாகும் மந்தவாயின் அமைப்பு வந்து நியான். அலோகங்கள் வேதிவினையில் ஈடுபடும் போது எலக்ட்ரான்களை ஏற்று எந்த அயனியை உருவாக்குகிறது அப்படின்னா எதிர் மின் சுமையை. அலோகங்கள் வேதிவினையில் ஈடுபோது ஈடுபடும் போது எலக்ட்ரான்களை ஏற்று எந்த அயனியை உருவாக்குகிறது அப்படின்னா எதிர் மின் சுமை. அடுத்து நான்கு இணைத்திறன் கொண்ட தனிமம் வந்து கார்பன். நான்கு இணைத்திறன் கொண்ட தனிமத்தின் பேர் வந்து கார்பன். அடுத்து அலோகத்தின் குறியீடு வந்து எஸ்ஓ டூ. அலோகத்தின் குறியீடு எஸ்ஓ டூ. அடுத்து புரோட்டான்கள் டேஸ் மின் சுமை உடையது, நேர்மின் சுமை உடையது. புரோட்டான்கள் வந்து நேர்மின் சுமை உடையது. அடுத்து எலக்ட்ரான்கள் டேஸ் மின் சுமை உடையவை. எலக்ட்ரான்கள் வந்து எதிர்மின் சுமை உடையவை. அடுத்து வேதிவினைகளின் போது ஒரு புரோட்டான்களின் எண்ணிக்கை மாறுபடும் அப்படின்னால் மாறுபடாது. வேதிவினைகளின் போது ஒரு புரோட்டான்களின் எண்ணிக்கை மாறுபடுமானா மாறுபடாது. அடுத்து ஒரு அணுவானது ஒரு அணுவானது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான்களை ஏற்கும்போது எதிர் மின்னேற்றம் அடைகிறது. ஒரு அணுவானது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட எலக்ட்ரான்களை ஏற்படும் போது எதிர் மின்னேற்றம் அடைகிறது. அடுத்து ஒரு அணு மின்னேற்றம் அடையும் போது அதை எவ்வாறு அழைக்கிறோம்னா அயனி. ஒரு அணு மின்னேற்றம் அடையும் போது அதை எவ்வாறு அழைக்கிறோம்னா அயனி. அடுத்து ஒரு வினை நிகழ்ந்த பின் உருவாகும் பொருள்கள் வந்து வினை விளைபொருள்கள்.
ஒரு வினை நிகழ்ந்த பின் உருவாகும் பொருள்களின் பெயர் வந்து வினை விளைபொருள்கள். அடுத்து டெக்கா என்ற சொல் குறிக்கும் எண் வந்து பத்து. டெக்கா என்ற சொல் குறிக்கும் எண் வந்து பத்து. அடுத்து மின்னூட்டம் துகளின் பெயர் என்னன்னா அயனி. மின்னூட்டம் துகளின் பெயர் வந்து அயனி. அடுத்து ஒரு சேர்மத்தின் வேதி வாய்ப்பாடு மின்சுமை உடையதானா அற்றது. ஒரு சேர்மத்தின் வேதி வாய்ப்பாடு வந்து மின்சுமை உடையதா என்றால் அற்றது. அடுத்து ஒரு சேர்மத்தின் இயைபை குறியிடும் மூலம் குறிப்பிடுவது வந்து வேதி வாய்ப்பாடு. ஒரு சேர்மத்தின் இயைபை குறியிடும் மூலம் குறிப்பிடுவது வந்து வேதி வாய்ப்பாடு. அடுத்து ஒரு தனிமத்தின் மொத்த இணைதிறன் என்பது அத்தனிமத்தின் மீதுள்ள மொத்த இணைதிறன் அதன் மின்சுமையாகும். ஒரு தனிமத்தின் மொத்த இணைதிறன் என்பது அத்தனிமத்தின் மீதுள்ள மொத்த இணைதிறன் அதன் மின்சுமையாகும். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் ஒன் குரூப் ஃபோர் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு தொடர்ச்சியாக அடுத்து ஒளியியல் பாடத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.